முதல்வரின் கிராம சாலை மேம்பாட்டு திட்டத்தில் சாலை அமைக்க அங்கீகரிக்கப்பட்ட வீட்டு மனைகளில் இருந்து அனுமதியின்றி மண் எடுப்பதா? பூமலூரில் மங்களாபுரி பகுதியில் முறையான மழைநீர் வடிகால் பாலங்கள் அமைக்காமலேயே சாலை போடுவதாக பொதுமக்கள் வேதனை. வருங்காலங்களில் மழைநீர் தேங்கும் அபாயம் உள்ளதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு. திருப்பூர் மாவட்டம் palladam அருகே பூமலூர் ஊராட்சிக்கு உட்பட்ட மங்களாபுரி பகுதியில் சுமார் ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட வீட்டுமனைகள் உள்ளது. இங்கு நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வரும் நிலையில் பூமலூரில் இருந்து palladam மங்களம் சாலையை இணைக்கும் வகையில் முதல்வரின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் புதிய இணைப்பு சாலை சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு அமைக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அறுபது அடிக்கு சாலை அமைக்க வேண்டிய இடத்தில் வெறும் பனிரெண்டு அடி சாலை மட்டுமே அமைக்கப்பட்டு வருகிறது. இந்த சாலை அமைப்பதற்கு வீடுகளுக்கு முன்பாக ராட்சச குழிகளை தோண்டி அந்த மண்ணை சாலை அமைக்க பயன்படுத்தி வருகின்றனர். இதனால் அங்கு வசிக்கும் பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். மேலும் அங்கு வீட்டு மனைகள் வாங்கியுள்ள நபர்கள் அவர்களின் இடத்தை பயன்படுத்த முடியாத சூழல் உருவாகியுள்ளது. மேலும் ராட்சச குழிகளை அப்புறப்படுத்தி கழிவுநீர் கால்வாய் அமைத்து தரக்கோரி அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்தனர். ஆனால் அதை மறுத்த கான்ட்ராக்டர்கள் அப்பகுதியில் உள்ள வீட்டு மனைகளின் உரிமையாளர்களின் அனுமதி இல்லாமலேயே மண்ணை திருடி சாலை அமைக்க பயன்படுத்தி வருவது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இரண்டு கிலோமீட்டர் தூரம் அமைக்கப்படும் இந்த சாலைக்கு நடுவே மூன்று இடங்களில் மழைநீர் செல்லும் வகையில் பாலங்கள் அமைக்கப்பட்டு உள்ளன. ஆனால் மழைநீர் தேங்கும் நிலையில் உள்ள இடங்களில் பாலங்களை அமைக்காமல் தேவையற்ற இடங்களில் பாலங்களை அமைத்து உள்ளதாகவும் வரும் காலங்களில் வீடுகளுக்குள் மழைநீர் தேங்கும் நிலை உருவாகியுள்ளதாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் சாலை அமைக்கிறோம் என்கின்ற பெயரில் இப்பகுதி மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்துவதாகவும் பத்துக்கும் மேற்பட்ட மரங்களை வெட்டியுள்ளதாகவும் இதுகுறித்து வட்டார வளர்ச்சி அலுவலக அதிகாரிகளிடம் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் இல்லை என அப்பகுதி மக்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். இதுகுறித்து வட்டார வளர்ச்சி அலுவலக அதிகாரியிடம் கேட்டதற்கு மழைநீர் தேங்கும் நிலையில் உள்ள இடங்களில் பாலம் அமைக்கப்படும் என தெரிவித்துள்ளனர்.
என்னுடைய பேர் ஜம்புலிங்கங்க. நான் விஜிபி நல குடியிருப்போர் சங்கத்தில் நான் ஒரு செயலாளராக இருக்கிறேன். அதுபோக இதில் வந்து நான் வந்து ஒரு நாலு வருஷமாக குடியிருக்கிறேன் விஜிபியில். இப்போது இப்போ வந்து ரோடு வந்து இந்த விஜிபிக்கு ஜங்ஷன் ஆயிருக்குன்னு போட்டிருக்கிறாங்க. ஆனால் இது அறுபது அடி ரோடுங்க. அறுபது அடி ரோடுன்னு தான் எல்லா பத்திரம் எல்லாமே இருக்குது.
டிடிபி சப் அப்ரூவ்டுலையும் அறுபது அடி ரோடு தான் இருக்குது. ஆனால் போடுறது பன்னெண்டு அடி ரோடு தான் போடுறாங்க. இவ்வளவு தான் உங்களுக்கு போட முடியும், அலாட் ஆயிருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ சைடில் வந்து மண்ணை எடுத்து தான் ரோட்டை மேடாக்குவோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ சைடில் மண்ணை எடுத்தால் சைடில் இருக்கிற மரங்கள்லாம் விழுந்துரும், ரொம்ப எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் டிச்சி வந்து இதுக்கு இங்கே வரலன்னு சொல்லிட்டாங்க. ஒன்லி ரோடு மட்டும்தான் இங்கே உங்களுக்கு அப்ரூவ் ஆயிருக்கு, டிச்சு இன்னும் அப்ரூவ் ஆகலைன்னு. ஆனால் டிச்சு கட்டுற மாதிரி தான் அஞ்சு அடி ஆழத்துக்கு ரோட்டை தோண்டி இருக்கிறாங்க. அந்த ரோட்டை ரொம்ப சைடில் தோண்டினதுனால ஒவ்வொருத்தவங்களும் வீட்டுள்ளேருந்து வெளியில வர பகுதியை ஃபுல்லாக இடிச்சிருக்கிறாங்க. ஃபுல்லாக இடித்து அதை இடிச்சே ஆகுவேன்னு இடிச்சாங்க. ஆனால் அந்த இடத்துல எதுவுமே கட்ட மாட்டாங்க, அப்படியே தான் விட்டுட்டு போயிட்டாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்து ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு மரம் வேப்பங்கன்று, ஒரு ஒரு மரமும் வளர்க்குறது எவ்வளோ கஷ்டங்கிறது இந்த மரம் வளர்க்குறவங்களுக்கு தான் தெரியும். அந்த மரத்தை வளர்த்து வச்சிருக்கிற மரத்தை ஒட்டி அஞ்சு அடிக்கு தோண்டி இருக்கிறாங்க. ஒரு மழையோ ஒரு காத்தோ அடிச்சா அந்த மரங்கள்லாம் விழுந்துரும். அதே மாதிரி இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிற மரங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மரங்களை தோண்டி எடுத்துட்டாங்க. அதெல்லாம் சின்ன கண்ணா வச்சு நாங்கள் மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்தப்ப வச்சு வளர்த்தது, அவ்வளோ தூரம் வளர்ந்துருந்தது. நாங்களாம் வேலைக்கு போகிறோம், நாங்கள் தான் வீட்டிலேயே உட்காந்து எப்போ தோண்டுவாங்கன்னு நாங்கள் பார்க்க முடியாது. நாங்கள் வேலைக்கு போகிற நேரத்தில் இவங்க வந்து ஒரு எங்களுக்கு நல்லது செய்ய ரோடு போடுறோம், டிச்சு கட்டுறோங்கிற பேரில் வந்து ஒரு அடாவடித்தனமாக ரொம்ப மிரட்டி நாங்கள் இப்படி தான் இடிப்போம், எங்களுக்கு இடிக்க சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இடிச்சிட்டு போயிட்டாங்க. அதே வந்து ஈவினிங்கு இந்த ரோடை ஃபாலோ பண்ணுறவங்க பல்லடத்துலேருந்து வந்து ஃபாலோ பண்ண வந்தாங்க. அப்போ நான் வந்து கேட்டேன் அவங்கள. அப்போ வந்து இந்த கான்ட்ராக்ட் எடுத்திருக்கிற செந்தில்குமார் அசிஸ்டண்ட்டு, அவருடைய அசிஸ்டன்ட் சூப்பர்வைசர் என்ன சொல்றாருன்னா, இது இடிச்சது எங்களுக்கு இது எங்களுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை, இதுக்கு தாண்ட இந்த பூமலூர் ஊருக்குள்ள இருக்கிறவங்க டேக் ஓவர் பண்ணி அவங்க இடிச்சிட்டாங்க, எங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு இந்த ஆபீசர்கிட்ட சொல்றாரு. அதுக்கு ஆபீசரும் சரியான முறையில பதில் சொல்லல. ஆபீசர்கிட்ட ஏன் இவங்க வந்து டேக் ஓவர் பண்ணி கேட்குறாங்களே, நீங்க ஏன் அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணல அப்படின்னு நாங்க கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, இவங்க மீட்டிங்ல இருந்துட்டாங்க, அதனால நாங்க வந்து சொல்ல முடியல அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதுல கான்ட்ராக்ட் எடுத்தவங்க வேற ஒருத்தர், வந்து இடிச்சிட்டு போறவங்க வேற ஒருத்தவங்க. பாருங்க, இப்ப வீட்டுக்குள்ள இருந்து வெளியில வர முடியல. சின்ன கை குழந்தை ரெண்டு குழந்தை வச்சுட்டு ஒருத்தர் வேலைக்கு போயிட்டாரு. அவருடைய ஒய்ஃபு குழந்தைய பார்த்துட்டு வீட்டுக்குள்ள இருக்கு. வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு சொல்லாமையே வெளியில அவங்க வர தடத்தை இடிச்சு உடைச்சி கேட்டு சாத்த முடியாம இருக்கு. அதையும் அந்த ஆர்ஏ ஆபீசர் பல்லடத்துல இருந்து வந்தப்ப நான் கூப்பிட்டு காமிச்சேன். அவரும் பார்த்து, தம்பி அவங்க இப்படி பண்றீங்களே தப்பு, அதை ரெடி பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு போனார். அது ஒரு கண் துடைப்பா சொன்ன மாதிரி தான் எனக்கு தெரியுது. இடிச்சு பத்து நாள் ஆகுது, இது வரலையும் அந்த கேட்டையோ இடிச்ச தடத்தையோ இவங்க கான்ட்ராக்ட் எடுத்தவங்க யாரும் ரெடி பண்ணி கொடுக்கல. அது அப்படியே தான் இருக்கு.
இப்போ இந்த ரோடு போடுறதுக்கு வந்து சைட்ல இருந்து மண் அள்ளி வந்து பயன்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
தற்காலிகமாக ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து மண் வாங்க.
அது
அது உண்மைதாங்க, அப்படிலாம் இல்லாம இல்லைங்க.
டிச்சு வந்து அஞ்சு அடி பள்ளம்.
இங்க பாருங்க, இங்க பக்கத்துல இதெல்லாம் சைட்டு தாங்க. இந்த பள்ளமா தெரியறது எல்லாமே சைட்டு தான். இந்த சைட்டுல இருந்து மண்ணை எடுத்து தான் இங்க போடுறாங்க.
இப்படி சைட்டில் அவங்க வீடு கட்டல, இப்போ சைட்டா இருக்குது. அவங்க வாங்கினவங்க யாரு என்ன ஊர்ல இருக்காங்களோ அவங்க எப்ப வீடு கட்டுவாங்கன்னு தெரியாது. ஆனா அதுக்கு முன்னாடி இவங்க அது ஒரு பொது இடம்னு நினைச்சு அந்த சைட்டை எடுத்துட்டு அதை வந்து கேட்க வந்தா நாங்க இல்ல தெரியாம எடுத்துட்டோம், எங்களுக்கு தெரியும் தெரியாம எடுத்துட்டோம்னு சொல்றது என்னங்க சார்? அவங்களாம் சின்ன குழந்தை வீடு கட்டி விளையாட வந்திருக்கிறாங்க, மண் விளையாட்டா விளையாட வந்திருக்கிறாங்க. அவங்க சைட்ல எந்த சைட்டு எத்தனை அடி ரோடு என்ன அப்படி எத்தனை சைட்டு இருக்குங்கிறத தெரிஞ்சுதானே அவங்க கான்ட்ராக்ட் எடுத்து போடுறாங்க. இன்னொரு சைட்ல இருந்து மண்ணை எடுத்து போட்டு ரோடு போடுறாங்கன்னா அவங்களுக்கு கான்ட்ராக்ட் விட்டுருக்காங்களே இந்த கவர்மெண்ட்ல. இது எப்படிங்க சார்? இது இப்ப பாத்தீங்கன்னா சென்னையில எத்தனை பேர் மிதக்கிறாங்க, தண்ணியில போறாங்க, சாகுறாங்க. இது சென்னையில் அந்த அளவுக்கு நடக்கிறதுக்கு காரணம் என்ன? இதே பத்து பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த தவறு தானே அதுக்கு காரணம். அதே தவறை தான் இப்ப எங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. நாளைக்கு இங்க நாங்க பத்து பாஞ்சு வருஷம் கழிச்சு எங்களுக்கு ஒரு வசதி வரும்போது கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு ஒரு வீடு கட்டலான்னு பார்த்தா அப்ப இதே மழை வெள்ளம் அப்ப வராதுன்னு எப்படி சார் சொல்ல முடியும்? அந்த மழை வெள்ளத்துல அப்ப நாங்க வீடு கட்டிருக்கும்போது நீங்க பள்ளத்துல வாங்கிட்டீங்க, நீங்க பார்த்து வாங்கல அப்படின்னு. இப்ப கவர்மெண்ட் இப்ப போடுற ரோட்டையே தண்ணி வெளியில போற அளவுக்கு இந்த பாலத்தையும் கட்டி கொடுத்துட்டாங்கன்னா எங்களுக்கு பிரச்சனை இல்லையே. இப்ப நடக்கிற தவறை கொஞ்சம் திருத்தி செஞ்சாங்கன்னா போதும், அவ்வளவுதான். இதுலயே இடையில பாத்தீங்கன்னா ரைட்ல சைடுல இருக்கிற தண்ணி லெஃப்ட் சைடு போறதுக்கு பாலம் போட்டிருக்கிறாங்க. ஆனா ரோடு பன்னெண்டு அடி போடுறாங்க, அதே பன்னெண்டு அடிக்கு தான் பாலம் கட்டுறாங்க. ஆனா ரோடோட அகலம் அறுபது அடி, டிச்சி வந்தா அறுபது அடிக்கு அந்த பக்கம் தான் வரும். எப்படி இடையில இந்த தண்ணி அந்த பக்கம் இந்த பக்கம் போகும்? பாலத்துக்கும் பா ரோட்டுக்கும் பாலத்துக்கும் ஒரே சேமா கட்டுறாங்க. ஆனா ரெண்டு பக்கம் மண்ணு போட்டு மூடிட்டாங்க. நீங்க பார்க்கலாம், அது வேணா இருக்குது. அதே மாதிரி கட்டுறாங்க. அந்த தண்ணி எப்படி டிரான்ஸ்லேஷன் ஆகும்? இந்த பக்கத்துல அந்த பக்கம் எப்படி ரோட்டை கடந்து தானே போகும், ரோட்டு மேலே ஏறி தானே போகும். அது எதுக்கு கட்டுறாங்க காசு செலவா?
முடிச்சுக்கலாம்.
இப்போ வேலை செய்யறத எங்களுக்கு ரோடு போடுறதே நாங்க எதுக்குறோம் அப்படிங்கறதெல்லாம் எங்களுக்கு இல்லைங்க சார். ரொம்ப சந்தோஷம், வரவேற்றோம். அன்னைக்கு ரோடு போடுற அன்னைக்கு எங்க வீட்டுல தான் அவங்க ரோடு போடுறவங்களுக்கு எல்லாமே தண்ணி காஃபி எல்லாமே கொடுத்தோம். நாங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறோம். ஆனா எங்களுக்கு கொடுக்குற நல்லதை நல்ல முறையா செஞ்சு கொடுங்க. என்ன கவர்மெண்ட்ல எங்களுக்கு நல்லது செய்ய சொல்லியிருக்கிறாங்களோ அதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா போதும். நீங்க இந்த எக்ஸ்ட்ரா வேலை எங்களை துன்புறுத்து மனசை கஷ்டப்படுத்த வேண்டாங்க.